ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
எட்டாவது பாட்டு. கமலமாதுடன் இந்திரையும் சரி சொல்ல வணாத மடந்தைய சந்தன களபசீதள கொங்கையில் லங்கையில் இருபோதே.
கமலமாதுடன் இந்திரையும் சரி சொல்ல ஒணாத மடந்தைய தந்தன களபசீதள நங்கையில் நங்கையில் இருபோதே.
களவு நோதரே வஞ்சனை அஞ்சன விழியில் மோகித கந்த சுகம் தரு கரிய ஓதியில் எந்த முகந்த மருள
நூல் வஞ்சனை அஞ்சன
விழியில் மோகித கந்த சுகம் தரு கரிய ஓதியில்
இன்று முகந்தனில்
மருளாதே. அமலமாகிய சிந்தையடை அகல் தொலைவிலாதகரம் பொருள் இன்பமும் அடையவோதி உணர்ந்து தணந்த பின் அருள் தானே. ஏ
அமலமாகிய சிந்தை அடை தொலைவிலாதகரம் பொருள் இன்பமும் அடையவோதி உணர்ந்து தணந்த பின் அருள்தானே.
அகல் அறியுமாறு பெரும்படி அன்பினின் இனியநாத சிலம்பு புலம் விடும் அருணாடக கிங்கிணி தங்கிய அடித
அறியுமாறு பெரும்படி அன்பினில் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருணாலயங்கினி தங்கிய அடித்தார
குமரிகாளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரையோம்பிகை குடிலயோகினி சண்டினி குண்டலி யமதாயி குறைவிலார் உமை மந்தரி அந்தரி வெகுவிதாகம சுந்தரி தந்தருள் குமரமோஷிக முந்திய ஐங்கர கணராய மம விநாயகன் நஞ்சுமே கஞ்சுகி அணிகஜானன பிம்பனோரங்குலி மவுளியார் ஒரு சிந்தையுகந்தருள் இளையோனே வளருவாரையும் மங்களும் இந்தியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்தில் வந்துரை பெருமாளே அருணாலய கிங்கினி தங்கிய அடித்தரை.
பாடல் எண் தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று. கமல மாதுடன் திருச்செந்தூர் திருப்புகழ். கமல மாதுடன் தாமரை பிராட்டியும் கலைமகளும் இந்திரையும் லக்ஷ்மியும் சரி சொல ஒணாத மடந்தையர். இவர்களுக்கு ஒப்பு என்று சொல்ல ஒண்ணாத அழகு வாய்ந்த மாதர்களின் சந்தன களப சீதள கொங்கையில் அங்கையில் இருபோதே. சந்தன கலவி அணிந்த குளிர்ந்த கொங்கையிலும் அங்கையிலும் இரண்டு மலர் தாமரை போன்ற களவு நூல் தெரி வஞ்சனை களவு நூல்களை கத்தெறிந்த வஞ்சம் கொண்ட அஞ்சன விழியின் மோகித கந்த சுகம் தரு கரிய ஓதியில் இந்து முகந்தனில் மருளாதே. மைப்பூசின கண்களிலும் காமமயக்கத்தையும் நறுமண சுகத்தையும் தரும் கருத்த கூந்தலிலும் திங்கள் போன்ற முகத்திலும் மயக்கம் கொள்ளாமல் அமலமாகிய மாசு இல்லாத சிந்தை அடைந்து அகல் தொலைவிலாத சிந்தையை அடைந்து அகல் பரந்துள்ளதும் தொலைவில்லாத அழிவு இல்லாததுமான அறம் பொருள் இன்பமும் அடைய ஓதி அறம் பொருள் இன்ப நூல்கள் முழுமையும் ஓதி உணர்ந்து தணந்த பின் அருள் தானே. உணர்ந்து அடங்கிய பின்னர் உனது திருவருள் உண்மையையே அறியுமாறு பெரும்படி அன்பினின் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருண ஆடக கிண்கிணி தங்கிய அடித்தாராய். உண்மையையே நான் அறியவும் பெறவும் அன்புடனே இனிய ஒலியைத் தரும் சிலம்பு ஒலிக்கின்ற செம்பொன்னாலாய கிண்கிணி அணிந்துள்ள உனது திருவடியை தந்தருளுக. குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குட்டிலை யோகினி சண்டினி குண்டலி எமதாயி. குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குடிலை யோகினி சண்டினி குண்டலி எமது ஆய் என்னுடைய தாய். குறைவிலாள் குறைவில்லாதவள் உமை மந்தரி அந்தரி வெகு விதாகம சுந்தரி தந்தருள் குமரா. உமை மந்தரி அந்தரி வெகுவிதமான ஆகம சுந்தரி எனப்படும் பார்வதி தேவி தந்தருளிய குமரனே. மூஷிக முந்திய ஐங்கர கணராயன் பெருச்சாளி வாகனத்தை செலுத்தும் அல்லது பெருச்சாளி வாகனத்தை கொண்டவனும் உனக்கு முன்னவனுமான ஐந்து கரங்களை உடைய கணராஜனும் கணபதியும் மம விநாயகன் எனது விநாயக மூர்த்தியும் நஞ்சு உமிழ் கஞ்சுகி நஞ்சை கக்குகின்ற பாம்பை அணி கஜானன அறையிலே அணிந்துள்ள யானிமுக வடிவினனும் விம்பன் ஓர் அம்புலி மௌலியான் ஒரு ஒளியினை உடையவனும் ஒப்பற்ற பிறையை முடியில் அணிந்துள்ளவனுமான கணபதி சிந்தை உகந்தருள் இளையோனே சிந்தை மகிழ்ந்தருளும் இளையவனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்து உரை பெருமாளே. வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்பொழுதும் நெருங்கி விளங்கும் மங்களமும் மகிமையும் கொண்டுள்ள சிறந்த நகரமாம் திருச்செந்தூரில் வந்து உரைகின்ற பெருமாளே, நான் உண்மையையே அறியவும் பெறவும் அன்புடனே இனிய ஒலியைத் தரும் சிலம்பு ஒலிக்கின்ற செம்பொன்னாலாகிய கிண்கிணைந்துள்ள உனது திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.